போலீஸுடைய கட்டுப்பாடுல அடித்து உதைத்து வாங்கக்கூடிய கன்ஃபெஷன், நீங்க அதை வச்சு என்ன செய்ய முடியாது, தண்டனை கொடுக்க கூடாது. அதை வச்சு நீங்க உடனே நீதிமன்றத்துல தீர்ப்பு கொடுக்கறது கிடையாது. டாக்குமெண்ட்ல ஒரு அந்த டாக்குமெண்ட் அவ்வளவுதான். அந்த விசாரணை செய்து விசாரணை எது சரி தப்புன்னு பார்த்தா நீதிமன்றம் தீர்ப்பு கொடுக்கப்படுது. நான் என்ன கேட்டேன், எல்லாத்தையும் போலீஸ் அடிச்சு தீர்மானிச்சு எதுக்கு நீதிமன்றம், எதுக்கு விசாரணை, எதுக்கு தண்டத்துக்கு இருக்கா? அப்ப போலீஸ் ராஜ்யம் ஏன் நடைபெறுகிறது தமிழ்நாட்டுல? எதற்காக போலீஸ் ராஜ்யம் நடைபெறுகிறது? இப்ப தமிழ்நாடு நீங்க ரொம்ப முன்னேறிய மாநிலம் என்று நீங்க சொல்லிக்கலாம் பார்ப்பனிய எதிர்ப்புல. ஆனா போலீஸ் அராஜகத்துல, போலீஸ் அட்ராசிட்டியில தமிழ்நாடு ஒரு முன்னேறிய மாநிலமா ஒரு கேவலமான இழிவான ஒரு நிலையில் இருக்குது. இன்னைக்கு நேற்று மட்டும் கிடையாது. நீங்க இது வரலாறு நீங்க எடுத்துக்கோங்களேன். நீங்க எடப்பாடி ஆட்சியிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் துப்பாக்கியில சுட்டாங்க தூத்துக்குடி மக்களை. துப்பாக்கியில சுட்ட உடனே நான் டிவியில பார்த்து தெரிஞ்சுக்கலன்னு சொன்னாரு. மக்கள் மேல எந்த தப்பும் இல்லைன்னு அவர் சொன்னார். மக்கள் மேலதான் தப்பு, போலீஸ் மேல தப்பு இல்லைன்னு சொன்னாரு. இன்றைக்கு வரைக்கும் அந்த போலீஸ்காரர்கள் பாதுகாக்கப்படுகிறார்கள், அவர்களுக்கு தண்டனை கொடுக்கப்படவில்லை. அது மட்டுமல்ல, கூடங்குள அணுமின் நிலையம் போராட்டம், அங்கு போராடி எழுதுகிற மக்கள் மீது தேச துரோக வழக்கு போடப்பட்டது.